தைராய்டு அப்படின்னா ஒரு சின்ன Gland நம்மளுக்கு இந்த கழுத்து பகுதிகளில் பட்டாம்பூச்சி மாதிரி ஒரு Gland வந்து நம்மளுக்கு இருக்கும். மேக்ஸிமம் ஆண்களை விட பெண்களுக்கு தான் இந்த தைராய்டு ப்ராப்ளம் அதிகமாக வந்து ஏற்பட்டுருக்கு. நம்மளுக்கு போதுமான அளவுக்கு கால்சியம் சத்துக்கள் கிடைக்காம நம்மளுக்கு போக ஆரம்பிச்சிடும். பால் ஊட்டக்கூடிய காலத்துலேயும் தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு செக்ரேட் ஆகும். இயற்கையாகவே எந்த டைமில் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது, இயற்கையாகவே எந்த டைமில் குறைவாக இருக்குது அப்படின்றத நம்ம அவசியமாக தெரிஞ்சுக்கணும். ஒரு லிமிட்டட் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ளக்சுவேட் ஆச்சு அப்படின்னா மருந்து மாத்திரைகள் எடுத்துக்க தேவையில்லை. ப்ரெக்னன்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது கரெக்டாகி வந்துடும். வணக்கம், ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். பெண்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பீரியட்ஸு இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதை தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது தைராய்டு. மேக்ஸிமம் ஆண்களை விட பெண்களுக்கு தான் இந்த தைராய்டு ப்ராப்ளம் அதிகமாக வந்து ஏற்பட்டுருக்கு. தைராய்டு அப்படின்னா ஒரு சின்ன Gland நம்மளுக்கு இந்த கழுத்து பகுதிகளில் பட்டாம்பூச்சி மாதிரி ஒரு Gland வந்து நம்மளுக்கு இருக்கும். தைராய்டு Gland பக்கத்துலேயே பாராதைராய்டு Gland நம்மளுக்கு இருக்கும். ரெண்டு கிளாண்டும் சேர்ந்து தான் நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆகணும். சில பேர்த்துக்கு தைராய்டு Gland இல்லை எடுத்துட்டாங்க அப்படின்னா பாராதைராய்டு கிளாண்டும் கூடவே சேர்ந்து நம்மளுக்கு ஃபங்க்ஷன் இழந்து போயிடும். அப்போது பாடியில் நம்மளுக்கு போதுமான அளவுக்கு கால்சியம் சத்துக்கள் கிடைக்காம நம்மளுக்கு போக ஆரம்பிச்சிடும். கால்சியம் மெட்டபாலிசம் சரியாக நடக்காமல் எலும்புகளுக்கு போதுமான அளவு கால்சியம் சத்துக்கள் சேராமல் வலிகள் உருவாக ஆரம்பிக்குது. இப்போ நார்மலாகவே பார்த்திங்கன்னா ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி இந்த தைராய்டு ஹார்மோனோட லெவல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு ஒவ்வொரு பருவத்திலையும் சேஞ்ச் ஆகும் கண்டிப்பாக. இப்போது பியூபர்ட்டி டயத்தில் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து இருக்கும் தைராய்டு ஹார்மோன்ஸில். அதே மாதிரி கரெக்டாக வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து தைராய்டு ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து அதிகமாக செக்ரேட் ஆகும். பால் ஊட்டக்கூடிய காலத்துலேயும் தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு செக்ரேட் ஆகும். நார்மலாக திடீர்னு நம்மளுக்கு எப்போனாலும் நம்மளுக்கு வந்து அதில் குறைபாடு ஏற்படலாம். எப்போனாலும் நம்மளுக்கு தைராய்டு கிளாண்டில் டிசீஸ் ஏற்பட்டது அப்படின்னா அதிகமாக கூட செக்ரேட் ஆகலாம். இயற்கையாகவே அதுக்கப்புறம் மெனோபாஸ் ஆகக்கூடிய காலங்களில் வந்து தைராய்டு ஹார்மோன்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும். நார்மலாகவே எல்லா லேடிஸ்க்குமே வந்து குறைய ஆரம்பிக்கும். இயற்கையாகவே எந்த டைமில் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது, இயற்கையாகவே எந்த டைமில் குறைவாக இருக்குது அப்படின்றத நம்ம அவசியமாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த டயத்தில் நம்மளுக்கு குறைஞ்சிருக்கு பாடியோடைய ஃபிசியாலஜிக்கல் கண்டிஷனே நமக்கு தெரியாமல் அந்த டைமில் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்குன்னு தேவையில்லாமல் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி ப்ரெக்னன்சி டைம்லேயும் தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து நம்மளுக்கு ஃப்ளக்சுவேட் ஆகும். ஒரு லிமிட்டட் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ளக்சுவேட் ஆச்சு அப்படின்னா மருந்து மாத்திரைகள் எடுத்துக்க தேவையில்லை. ப்ரெக்னன்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது கரெக்டாகி வந்துடும். அது கரெக்டாகாமல் அப்படியே உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால நம்மளுக்கு உடம்புல நிறைய மாறுதல்கள் வந்து ஏற்படுது, நிறைய நோய் நிலைகள் ஏற்படுறப்போ கண்டிப்பாக நம்ம அந்த தைராய்டு பிரச்சனையை கவனிச்சு தான் ஆகணும். பேஷண்ட் பேர் ஜெர்லின், வயசு வந்து 23, கும்மிடிப்பூண்டியிலேருந்து வராங்க. இவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை பல வருஷக்கணக்காக இருந்திருக்கு. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து அதிகமாக தான் இருக்கும். 15, 16, 17 இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்கும். அது வந்து அவங்களுக்கு குறைஞ்சி வரவே மாட்டேங்குது, என்ன மருந்து எடுத்தாலும் குறைஞ்சி வர மாட்டேங்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் அவங்க இங்கே வந்தப்போ அவங்களுடைய டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்கன்னா 15.1. ஒரு மாதம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் பிஹெச்னுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 12.63க்கு வந்திருக்கு ரெண்டாவது மாதம். அதே மெடிசன்ஸ் வந்து அவங்க கண்டினியூ பண்ணாங்க. திருப்பி தேர்ட் மந்த் அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 9க்கு வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் நம்மளுக்கு தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுக்கும் போதே அது படிப்படியாக நம்மளுக்கு குறைஞ்சி வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். இன்னொரு 1 மந்த் அவங்க கரெக்டாக மெடிசன்ஸ் ப்ராப்பராக எடுத்தாங்க அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் லெவல் வந்து அவங்களுக்கு 5க்குள்ளே அவங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி Gland நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுனால தான் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் நல்லா குறைஞ்சி வர ஆரம்பிக்கும். தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு நார்மலாக ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா தைராக்சின் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டான லெவலில் நம்மளுக்கு செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். தைராய்டு Gland ஃபங்க்ஷனும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அந்த சோர்வு, அசதி, ஹேர் ஃபாலு, மனசில் வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகுது, ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, குளிரெல்லாம் வந்து தாங்கிக்க முடியாத ஒரு நிலைமை, கை கால்லாம் நம்மளுக்கு வீங்கிட்டு இருக்குது, முகம் வந்து ஊதிக்கிட்டு இருக்குது, வெயிட் அதிகமாக போடுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டே இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: number 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.